எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் எங்களை நடத்த போகிறதற்காக துதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் அல்ல, எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினால் எங்களை நடத்தி நீர் ஆஸ்வதிக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். வந்த உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் கெஞ்சுகிறோம் பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்யமும் சிநேகம் சமாதானம் இன்னும் நம்மோடும் சகல பரிசுத்தங்களும் ஆஸ்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. பாடுவோமா? கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. கர்த்தர் கரம் என் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். ஏந்திடுவார் என்னை தாங்கிடுவார், இறுதி வரை என்னை நடத்திடுவார். என் கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. என் கர்த்தர் கரம் எம் மேலங்க, கடுகளவும் பயம் இல்லைங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.